கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் சொன்ன விஷயங்கள் நல்ல விஷயம். அரிசி சம்பந்தமான நாட்டில் இருக்கிற பிரச்சனை தொடர்பிலே தாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்ட விடயம் நல்லம். நான் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவன் என்ற வகையிலே ஒரு பதிவை செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே அறுபது வீதமான நெல் வயல்கள் வெள்ளத்தினால் அழிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நேற்று முன்தினம் கூட பெய்த கடும் மழை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வயல்கள் அழிக்கப்பட்டு ஈர நெல்லை உடனடியாக விற்பதற்கு விவசாயிகள் முயற்சிக்கிறார்கள். அதிலும் நிறுத்தல் அளவுகள் எல்லாம் கணக்க பிரச்சனைகள் உண்டு. அந்த நெல்லை ஸ்டோர் பண்ண இயலாது. ஏனென்றால் இன்றைக்கு வயல்களில் நெல் ஊறி போயிருக்கிறது. அதனை விட ஏற்கனவே அது பூ நெல் பூக்குற காலத்திலே வந்த அழிவு ஒரு புறம், இப்பொழுது வெட்ட முடியாமல் இருக்கிற அழிவு இன்னொரு புறம். முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற பெரும்பாலான வயல்களில் இந்த அழிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனை விட பெருமளவு நெல் உற்பத்தி செய்யப்படுகின்ற அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வயல்களையும் கூட விவசாயிகள் முறைப்பாடுகளை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக திருகோணமலையினுடைய வெருகல் பிரதேசத்திலிருந்து இன்று காலையும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டவர்கள் என்னோடு குறிப்பிட்டார்கள். ஆகவே தயவு செய்து இந்த விவசாயிகளுக்கான அடுத்த கட்டம், அவர்கள் சிறுபோகத்திலே அவர்களை தூக்கி விடுவதற்கு ஏதாவது ஒரு வழி தேடுங்கள். இல்லை என்றால் இந்த நட்டத்திலே அவர்கள் செத்து போயிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய முதுகெலும்பான இந்த விவசாயம் நெல் உற்பத்தியிலே தயவு செய்து நீங்கள் உங்களுடைய அந்த கரிசனையும் உங்களுடைய உரையையும் நான் அவதானித்த அடிப்படையில் இந்த விவசாயிகளுக்கு கை கொடுத்து தூக்கக்கூடிய ஒரு நம்புகோலை நீங்கள் அவசரமாக உருவாக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே மிக வினயமாக பதிவு செய்கிறேன்.
ඉක්මනින් අවසන් කරමු වසන්ත සමරසිංහ මැතිතුමා.
நன்றி.
நன்றி கௌரவ ஸ்ரீதரன் அவர்களே. நீங்கள் குறிப்பிட்டதை போன்று வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் இந்த மழை பெய்கின்றது. இதனால் பெரும் அழிவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மக்கள் இப்போது எதிர்பார்க்கின்றார்கள் விரைவில் அதனை விற்பனை செய்ய வேண்டும் என்று. எனவே கூட்டுறவுத்துறை அதே போன்று பெரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் அரசாங்கம் ஒரு பிளெட்ஜ் லோன் வழங்குகின்றது. எனவே உடனடியாக அதனை வழங்கி அவர்களுக்கு நாம் அறிவித்திருக்கின்றோம். அவர்களுக்கு இப்போது கடனை நாம் விடுவித்திருக்கின்றோம் கொள்வனவு செய்வதற்காக. எனவே அவர்கள் இப்போது கொள்வனவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஈரம் இதற்கு முன்னர் அவ்வாறு இல்லை, இருபது சதவீதம் தான் ஈரமான நெல் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது அதற்கும் அதிகமாக இவர்கள் நெல்லை ஈரமான நெல்லையும் கொள்வனை செய்கின்றார்கள். கஷ்டம்தான், ஆனாலும் அவர் கொள்வனை செய்கிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி சரியானது. பிரச்சினை உண்மையானது, முக்கியமானது. வாகனம் இருந்தால் ஒரு இன்சூரன்ஸ் இருக்கும், கட்டிடத்துக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும், உயிருக்கும் காப்புறுதி இருக்கும். ஆனாலும் மூன்று மாதங்கள் நான்கு மாதங்களுக்கு மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இல்லை. எனவே கூட்டுறவு துறையில் இது சம்பந்தமான ஒரு வேலை திட்டத்தை அமுல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றோம். கூட்டுறவு திட்டத்தின் கீழ் கூட்டுறவு காப்புறுதி கம்பெனி இருக்கின்றது. கூட்டுறவு காப்புறுதி கம்பெனியினூடாக எதிர்காலத்தில் நாம் விவசாயிகளுக்கான ஒரு காப்புறுதி இருக்கின்றது தான். ஆனால் முன்னைய அரசாங்கங்கள், அமைச்சர்கள் அதனை கொள்ளையடித்தார்கள், நிதியையும் கொள்ளையடித்தார்கள். அதற்கு பதிலாக நாம் இப்போது இந்த இவ்வாறு அழிவுக்கு ஆளாகக்கூடியவர்களுக்கு நட்டஈடு செலுத்துவதை போன்று நமது காப்புறுதி திட்டத்தை அறிமுகம் செய்வோம். இவ்வாறான அழிவுகளை சந்தித்தால் விவசாயிகளுக்கு அந்த நட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஈடு செய்து கொள்வதற்கான நாம் அடுத்த வாரம் இந்த காப்புறுதி கம்பெனியுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தி இருக்கின்றோம். அதன் பின்னர் இவர்களுக்கான காப்புறுதி திட்டத்தை நாம் விரைவில் அறிமுகம் செய்வோம். நன்றி.